சின்னவங்களோ பெரியவங்களோ எல்லாருக்கும் ஒரு தகுதி இருக்கு, அவங்களுக்குள்ளேயும் ஒரு நல்ல குணம் இருக்கு அப்படின்னு நல்லவங்களையும் கெட்டவங்களையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய கும்பராசிக்கு மனசுல பட்டதை மட்டும் பேச மாட்டோம், யாரு என்னன்னு பார்க்க மாட்டோம். புரியுதுங்களா? மனசுல பட்டதை பேசுறவங்க, இருக்கப்பட்டவங்க இல்லாதவங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறதோ இல்லாதவங்களை வந்துட்டு ஏளனப்படுத்துறதோ இவங்க அகராதியில கிடையாது. இருக்கப்பட்டவங்களை தூக்கி எறிஞ்சாலும் எறிவாங்களே தவிர இல்லாதவங்களை சேர்த்து பிடிச்சி முக்கியமா அவங்க லெவலுக்கு இறங்கி அவங்க மனசு கோணாம முடிஞ்ச அளவுக்கு அவங்கள தேத்தி விடக்கூடிய குணம் படைச்சவங்க இந்த கும்பராசிக்காரங்க. அப்போ கும்பராசிக்காரங்கன்னா கோடீஸ்வரங்களா அப்படின்னா கிடையாது. சாதாரண நிலையில இருந்தாலும் சரி, கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, கும்பத்துடைய குணம் அப்படிங்கிறது தங்கங்க. 100% 24 கேரட் கோல்டுங்க. சுத்தமான பியூரிட்டின்னு வச்சுக்கோங்க. எப்படி பார்த்தாலும் தரம் குறையாதவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல எந்த மாசம் உங்களுக்கு மோசமா இருந்திருக்கலாம். ஆனா இப்ப பிறந்திருக்கக்கூடிய அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது அற்புதமான அட்டகாசமான யோகமான மாதமா பிறந்திருக்குன்னு நான் சொல்றேன். கும்பம் உடனே கும்மி அடிக்க ஆரம்பிச்சிடாதீங்க, இந்த புள்ள சொல்லுது பாரு அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நிச்சயமா சொல்றேன். நான் சொல்லி முடிச்சது உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும், ஒரு சந்தோஷம், நிச்சயமா மன நிறைவு கிடைச்சிருக்கும். பார்க்கலாமா? சுருக்கமான விளக்கத்துக்கு ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன். விஸ்வரூபம் எடுக்க போறீங்கன்னு நான் தலைப்பு போட்டிருக்கேன். யாருன்னா புடிச்சு அடிக்க போறீங்களா, இல்ல ஒரு மாதிரி கோவப்பட்டு பொங்கி எழ போறீங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. உங்களுக்கான அங்கீகாரத்தை தேட போறீங்க. வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு வர போறீங்க. உங்களோட நினப்புக்கு தகுந்த வாழ்க்கை உங்க கையில இருக்க போகுது. என்னன்னு பார்க்கலாமா? சுருக்கமான விளக்கம் அப்படின்னாவே கும்பம் வந்து யோசிப்பீங்க, எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலம் பிறந்துச்சுன்னா அவ்வளவுதான், இந்த கடவுள் ஏதாவது தூங்கும் போது எங்களுக்கு ஏதாவது தப்பி தவறி நல்லது நடந்தா உண்டு. ஏன்னா கடவுள் முழிச்சிட்டு இருக்கிறதே கும்பத்தை வந்துட்டு குமுறி குமுறி அழுக வைக்கதான் அப்படின்னு கூட நம்ம நிறைய நாள் யோசிச்சிருப்போம். ஆனா அப்படி அக்டோபர் மாதத்துல அப்படி நினைக்கல. இந்த வருஷம் ஃபுல்லா பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய மாதமா இருக்க போகுது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் பெரிய வளர்ச்சியை பார்க்க போறீங்க. உங்களுக்கு இருந்த பெரிய பாதிப்புகள் எல்லாமே விலக போகுது. மாசத்துடைய முற்பகுதியிலும் சரி, மாசத்துடைய பிற்பகுதியிலும் சரி, நீங்க எதிர்பாராத மாற்றங்கள் நடக்கும். அந்த மாற்றம் நல்ல விதத்துல இருக்க போகுது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. கடன் தொல்லையில மாற்றிக்கூடிய கும்பத்தை பொறுத்தவரைக்கும் கடன் தொல்லைகள் நீங்க போகுது. ஒரு நிறைவான மாதம்னு சொல்லலாமே. மனசுக்கு நிறைவா இருக்கக்கூடிய மாதம் மட்டும் இல்ல, உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நிறைவு தரக்கூடிய மாதமா இருக்க போகுது.
இன்னும் சிறப்பா சொன்னாக்க மனசுல ஒரு விதமான நிம்மதி நிலவக்கூடிய காலகட்டம். தொழில் துறையில இருக்கிறவங்க வெளி வட்டார தொடர்புகளால நன்மை அடைய போறீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய வாடிக்கையாளர்களை பெற்று லாபத்தை ஈட்ட போறீங்க. உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பணியிடங்கள்ல பல எதிர்ப்புகளை சந்தித்து சமாளிக்க வேண்டிய நிலை இருந்தாலும் நீங்களே வெற்றியாளர். ரியல் எஸ்டேட் தொழில் இருக்கிறவங்க நீங்க எதிர்பார்த்த ஆதாயத்தை பெற முடியும். ஷேர் மார்க்கெட், அழகு சாதன துறை, நிலக்கரி, பங்கு சந்தை, அன்றாட கூலி வேலை, பெரிய பெரிய லட்சக்கணக்கில் பிசினஸ் பண்றாங்க. யாராக இருந்தாலும் தொழில் ரீதியா கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது ஆதாயத்தை அடைய போறீங்க. கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகளை பெற போறீங்க. மீடியால இருக்கிறவங்க இத்தனை நாளா நீங்க சந்திச்சு வந்த சிக்கல்கள் நீங்கி உங்களை நீங்க நிரூபிக்க வேண்டிய காலகட்டம். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் பழைய கடன்களை எல்லாமே திருப்பி செலுத்தி நிம்மதி அடைய போறீங்க. மேலும் பணவரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விதத்துல இருக்கும். காரியங்கள் எல்லாமே அனுகூலமா முடியும். குடும்பத்துல வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டுல மகிழ்ச்சி நிம்மதி உண்டாக போகுது. பெண்களாலையும் நன்மைகள் உண்டாகும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அப்பப்ப சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு மறைஞ்சிருங்க. மாசத்துடைய பிற்பகுதியிலையும் சரி, மாசத்துடைய முற்பகுதியிலும் சரி, சகோதரர்கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அப்ப மாதம் முழுவதுமே கிடைக்குமா அப்படின்னாக்கா அதுக்கு நான் உத்தரவாதம் கிடையாது. ஏன்னா கூட பிறந்தவங்களை பொறுத்தவரைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு புரிஞ்சிக்கவே முடியாத மாதிரிதான் இருப்பாங்க. அப்பப்ப வந்துட்டு பாசத்தை காட்டுவாங்க, அப்பப்ப பார்த்தீங்கன்னா இவங்க தான் அவங்களுக்கு பெரிய எதிரியாவும் நிற்பாங்க. அடுத்துதான் உறவுக்காரங்கள் வகையிலும் நன்மைகள் ஏற்பட போகுது. குடும்ப தேவைகளை ஒவ்வொன்றா நிறைவேற்றி சந்தோஷப்பட போறீங்க. தந்தை வழியில நீ எதிர்பார்த்த காரியங்கள் கண்டிப்பா நடக்க போகுது. அவரால உங்களுக்கு அதீத நன்மைகள் உண்டு. ஒரு சில விஷயங்கள்ல அலைச்சலும் செலவுகளும் ஏற்படுத்துவதாக இருந்தாலும் அதை நீங்க சமாளிக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். பெண்களால நன்மை உண்டுன்னு முன்னாடி சொன்ன இல்லையா, அதே மாதிரி பெண்களுக்கும் நன்மையான மாதமா இந்த மாசம் இருக்கு. அரசாங்க காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளை பொறுமையா கையாண்டீங்க அப்படின்னாக்கா உங்க பக்கம் தாங்க சாதகமான முடிவு கிடைக்கும். சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூட கைகூடி வரும். இல்ல வரன் தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வரன் நல்ல வரன் அமையும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். மேலும் இந்த காலகட்டத்துல குடும்பத்தோட கோயிலுக்கு சென்று பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேற்றுவீங்க. வெளியூர் பயணங்களின் போது உங்களுடைய கைப்பொருட்களை மட்டும் கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல உங்களோட மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. அலுவலகத்துல இருந்து வந்த அலைச்சல்கள், பணி சுமை எல்லாமே குறைவதனால உற்சாகமா காணப்படுவீங்க. நிர்வாகத்துக்கிட்டையும் அரசு துறையா இருக்கட்டும் தனியார் துறையா இருக்கட்டும், நிர்வாகத்துக்கிட்ட நீங்க வைக்கக்கூடிய முக்கிய கோரிக்கைகள் நிறைவேற்றுவாங்க. அதுக்கு தகுந்த காலகட்டம். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த கடன் உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் இந்த விஷயத்துல ஈடுபட்டக்கூடிய கும்பராசிக்கு லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய போட்டியாளர்கள் எல்லாமே உங்களுடைய மறைமுக எதிரிகளை கூட முறியடிப்பீங்க. பங்குதாரர்கள்கிட்ட கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை நம்ம விரிவுபடுத்தலாம், இல்ல வந்து புதுசா முதலீடு செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது சிறப்பு தான். இருந்தாலும் நான் செஞ்சுதான் ஆகணும், அந்த கட்டாயத்துல இருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பல ஆலோசனைகளுக்கு அப்புறம் முடிவெடுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான மாதங்க.
குடும்பத்துல உங்களுடைய ஆலோசனைகள் எல்லாமே மத்தவங்களால ஏத்துக்கப்படும். இத்தனை நாளா ஆதங்கப்பட்டீங்க இல்லையா? பெண்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்றதை எங்க வச்சுக்கிறாங்க, நம்ம சொல்றதை கேட்டா குடும்பம் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படிலாம் ஆதங்கப்பட்டிருப்பீங்க இல்லையா? இப்போ நீங்க சொல்றதாங்க குடும்பத்துல ஏத்துப்பாங்க. ஓகேங்களா? உறவுக்காரங்களும் சரி உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கூட உங்களுக்கு அனுகூலமான பலனை உண்டாக்கி கொடுப்பாங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ஞாயிறு அன்று ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வதனால மற்றும் பைரவரை வழிபாடு செய்வதனால நன்மைகள் அதிகரிக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த சுருக்கமான விளக்கமே உங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுத்திருக்கும். இப்ப நம்ம விரிவான விளக்கத்துக்கு போகலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். உங்க ராசியில கிரக நிலையில பார்த்தோம்னாக்க ராசியில சந்திர பகவானும் சனி பகவான் வக்கரகதியிலும் இருக்காங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு பகவானும், சுகஸ்தானத்துல குரு பகவானும், பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், கலத்திரஸ்தானத்துல புதன் பகவானும், அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான், இந்த கிரகங்களோட அமைப்பு இருக்கு. இதை பொறுத்து பலன் சொல்லலாம். அதனுடன் சேர்த்து இந்த மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க அதை பொறுத்து தாங்க உங்களுக்கு பலன் அமையும். இப்போ கிரக மாற்றங்கள்னு பார்த்தோம்னாக்க 6/10/2024 அன்னைக்கு புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுவே 14/10/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் கலத்திரஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. மூன்றாவதா 17/10/2024 அன்னைக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. நான்காவதா 23/10/2024 அன்னைக்கு செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஐந்தாவதா 25/10/2024 அன்னைக்கு புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. இது இல்லாம 9/10/2024 அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதிக்கு மாறாரு. கிட்டத்தட்ட 6 கிரகங்களோட மாற்றத்தை பொறுத்து பலன்கள்னு பார்த்தோம்னா இந்த மாதம் முழுக்கவே உங்களுடைய சுகஸ்தானத்துல உங்க சுகஸ்தான ராசியில குரு பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால உங்களோட குறிக்கோளற்ற பயணங்கள் கூட உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். உடல்நிலை சீராகும். திட்டமிட்டு எதையுமே செய்வது நல்லதுங்க. மனசுல வீண் கவலைகள் நீங்குங்க. அடுத்தவரை நம்பி எந்த ஒரு பொறுப்பு மட்டும் ஒப்படைக்காம இருப்பது சிறப்பு. சுப செலவுகள் ஏற்படும். சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது திட்டமிட்டு நடத்துனீங்க அப்படின்னாக்க லாபம் எதிர்பார்க்கலாம். சரக்குகளை வாடிக்கையாளருக்கு அனுப்புவதில் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா உங்க பொருளை நீங்க தான் வந்துட்டு வாடிக்கையாளர்கிட்ட சேர்க்கிற வரைக்கும் கண்ணும் கருத்துமா இருக்கணும். நம்ம அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு இருந்தீங்கன்னாக்க கொஞ்சம் வந்துட்டு முன்ன பின்ன கஸ்டமர் கிட்ட மனக்கசப்பு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த போட்டிகள் தலை தூக்குங்க. அதை நீங்க சமாளிக்கணும் அப்படின்னாக்க கொஞ்சம் நிதானமா நீங்க திட்டமிட்டு செயல்படணும். அடுத்த உத்தியோக பணிகளை இருக்கிறவங்களுக்கு கூடுதலான வேலை பளுவால கொஞ்சம் சோர்வு உணர்வீங்க. பட் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். மேல் அதிகாரிங்கிட்ட அன்பு கிடைக்கும். குடும்பத்துல ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்கும். அதாவது குடும்பத்துல இருந்த கஷ்டங்கள் விலக ஆரம்பிக்கும்.
மனசுல இருப்பதை வெளியில காட்டிக்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. ராசிக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் 9ஆம் இடத்துல சுக்கிரனும் சஞ்சாரம் செய்வதனால உடல் ஆரோக்கியம் சிறக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான சூழ்நிலை காணப்படும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் கவலைகள், எதிர்பாராத அலைச்சல்கள் எல்லாமே நீங்க போகுது. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு எதையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்க நன்மை உண்டு. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி பத்தின பயம் நீங்கி நல்ல முறையில படிக்க போறீங்க. ஆசிரியர்கிட்டையும் பாராட்டுகள் உண்டு. சக மாணவர்கள்கிட்டையும் உங்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படுங்க. மேலும் மனம் அப்படிங்கிறது உங்களுடைய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறுவதனால திருப்தியா இருக்க போறீங்க. புத்தி சாதுரியம், உங்களுடைய வாக்கு வன்மை எல்லாமே அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி புதிய திருப்பங்கள் உண்டாகும். உத்தியோக பணிகளை இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்குங்க. பொறுமையோடு இருப்பது மட்டும் சிறப்புங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையில்லாம அறிவுரை வழங்குறேன் அப்படின்றத மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. கணவன் மனைவிக்கிட்டையும் முன்னாடி சொன்ன மாதிரி தான் மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையும் முழு ஈடுபாட்டோட செஞ்சீங்க அப்படின்னாக்க வெற்றி உண்டு. உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலியமும் காரிய வெற்றி உண்டாகும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல மனுஷங்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அதன் மூலமும் நீங்க எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். வண்டி வாகனத்துல செல்லும் போது, வெளியூருக்கு போகிறப்போ உங்களுடைய உடைமைகள் மீது கூடுதல் கவனம் தேவை. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மக்களோட குறைகளை நிவர்த்தி செய்ய முயற்சி செய்யுங்க. அதற்கு ஏற்ற மாதிரி பண வசதியும் மேலிடத்திலிருந்து கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில தேர்ச்சி உண்டாகும். தேர்வுகள் சாதகமான பலனை தரும். போட்டித் தேர்வுகளை எழுதிட்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு இருக்குதுங்க. இன்னொரு பரிகாரம்னு பார்த்தோம்னாக்க, அனுதினமும் முருக பகவானுக்கு கந்த சஷ்டி கவசம் படிக்க எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகும். காரியங்கள் எல்லாமே வெற்றியை உண்டாக்கும். இப்போ நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் அமைதியா வந்துட்டு செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில மாற்றங்களை நிகழ்த்தி சாதகமான நிறைய பலன்களை அள்ளி தரப்போகுது. சூரியன், கேது இவங்களுடைய சஞ்சாரத்தினால உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல், நெருக்கடிகள் எல்லாமே காணாம போகும். நீங்க பயப்படவே வேணாம். குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு அனைத்து சிக்கல்களிலிருந்து வெளிவரத்துக்கு வழிகாட்டுவார். குரு பார்க்க கோடி புண்ணியம். இந்த வார்த்தையை வந்து இந்த காலகட்டத்துல உணர போறீங்க. ஒரு செல்வாக்கு வெளிப்படும். நீங்க யார் அப்படிங்கறது இந்த உலகத்துக்கு காட்ட போறீங்க. அதே நேரத்துல பணிபுரியக்கூடிய இடங்கள்ல வேலை பளு கொஞ்சம் கூடுதலா தான் இருக்கும். அதனாலையும் உங்களுக்கு அனுகூலமான பலன் தாங்க உண்டு. என்னடா வேலை அதிகமா இருக்கு அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலையை கண்ணும் கருத்துமா செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படும். புரியுதுங்களா? முக்கியமா சுக்கிர பகவானுடைய சஞ்சாரத்தினால நீங்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். நீங்க எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கும். செய்து வரக்கூடிய தொழில வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகும். வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் கணக்கு வழக்குல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்புங்க. அரசு பணியில இருக்கிறவங்களும் எச்சரிக்கையாக செயல்படணும். ஏன்னா அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு சுத்தி இருக்கிறவங்க குழி பறிச்சிட்டு இருக்காங்க. நியாயமான வருமானத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. சுத்தி இருக்கிறவங்க ஏதாவது ஒரு கெட்ட விஷயத்துக்கு உங்களை இழுக்கிறதுக்கு பார்ப்பாங்க, ஆசையை தூண்டுவாங்க. அதுக்கு வந்து அடி பணியாதீங்க. இதனால நெருக்கடிகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்த்து சூதானமா இருங்க. அடுத்த புதன் பகவானுடைய சஞ்சாரத்தினால உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகிறது மட்டும் இல்லாம உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே விலக போகுது. வருமானம் உயரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். கேட்ட இடத்துல இருந்து கேட்ட உதவிகள் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்குங்க. அடுத்த சதய நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கணும்பா, அது மட்டும் தான் என்னோட நோக்கம் அப்படின்னு வாழக்கூடிய உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது நன்மையை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் கேது, சூரியன், குரு, செவ்வாய் இவங்களுடைய அனைத்து சஞ்சாரமும் உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களை நீக்கி கொடுக்குறாங்க. உங்களுடைய சோதனை காலத்தை எல்லாமே சாதகமான காலமா மாத்துறாங்க. குலதெய்வத்துடைய அருள் ஆசையினாலையும் உங்களுடைய பொறுமையினாலையும் சாதனை படைக்க போறீங்க. கோயில் வழிபாட்டினால உங்களுக்கு மனசுக்கு நிம்மதியும் திருப்தியும் உண்டாகும். குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திற்கும் ஜீவனஸ்தானத்திற்கும் கிடைக்கிறதுனால மறைந்திருந்த செல்வாக்கு வெளிப்பட போகுது. உங்களுடைய திறமைகள் மத்தவங்களால மதிக்கப்படுங்க. தொழில இருந்த தடைகள் விலக போகுது. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்க போகுது. நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி செய்து முடிக்க போறீங்க. பொதுப்படையா சொல்லணும்னாக்க இந்த காலகட்டம் உங்களுக்கு செல்வாக்கு உயர்ந்துகிட்டே போகுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய பலமும் வர்த்தகம் புரியோருக்கு பணியாளர்களுடைய துணையும் இருக்க போகுது. இந்த நேரத்துல புதன் பகவானுடைய சஞ்சாரமும் சுக்கிர பகவானுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சட்ட விவகாரங்கள் கூட அனுகூலமான பலனை கொடுக்கும். வீண் வம்பு வழக்குகள் கூட காணாம போகும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபாரம் செய்றவங்களுக்கு வியாபாரம் விருத்தியாகும். தொழில்ல முன்னேற்றம் உண்டாகும். பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயரப்போகுது. ஒரு சிலருக்கு புதுசா இடம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வாழ்க்கை துணையாலையும் அனுகூலமான பலன் உண்டு. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை உண்டாகுங்க. அடுத்த பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். நாளை நடக்கிறத பத்தி எனக்கு இன்னைக்கு கவலை இல்லை, இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத திட்டமிட்டு செயல்படக்கூடிய இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய திட்டங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமா இருக்கு. குரு பகவானுடைய பார்வையினால உங்களுக்கு யோகத்தை உண்டாக்குறாரு. உங்களுடைய நிலை உயரப்போகுது. எந்த விதமான நெருக்கடியாக இருந்தாலும் சரி அதை மாற்றக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். அஷ்டம ஜீவன விரயஸ்தானங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால வம்பு வழக்கல் சாதகமாகும். உடல்நிலை சீராகும். தடைப்பட்ட கூட வேலைகள் கூட மீண்டும் கடகடன்னு நடக்கும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய உங்களோட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல எதிர்பார்த்த ஒரு நல்ல வேலை நல்ல சம்பளத்தோட கிடைக்க போகுது. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். வருவாய் அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். ஒரு சிலருக்கு புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்கு. வாழ்க்கை துணைக்கிட்டையும் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். இணக்கமான நிலை ஏற்படுங்க. மேலும் பிள்ளைகளுடைய எதிர்கால நலனுக்காக ஒரு சில புதிய சொத்துக்களை வாங்கி சேர்க்க போறீங்க. வெளிநாட்டு தொடர்புகளாலும் லாபம் உண்டாகும். பெண்களினுடைய நிலையில முன்னேற்றம் ஏற்படுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கள் மறைய போகுது. விவசாயிகளை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் கவனமா செயல்படணுங்க. காவல்துறையில இருக்கிறவங்க கொஞ்சம் கடமை உணர்வு மாறாம பணியாற்றுவது அவசியங்க. இல்ல அப்படின்னாக்க வேலையில சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அடுத்த புதன் பகவானுடைய அருளாசியினால மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும்.
இப்ப நட்சத்திர பலன்களை தொடர்ந்து இன்னும் ஒரு 2-3 விஷயத்த வந்து பொது பலன்களா பார்க்கலாங்க. 5 கூடிய புதன் இந்த மாசத்துடைய மத்தியில 10ஆம் இடத்துக்கு சுக்கிரனோடு இணைவது சிறப்பான விஷயங்க. அவர் வந்து பாக்கியத்துக்கு அதிபதியாகவும் இருக்கிறது விசேஷமான நன்மையை உண்டாக்குறாரு. நல்ல பலன்கள் அதிகமா ஏற்பட போகுது. இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த குழப்பங்கள் தெளிந்து மனசுல ஒரு தெளிவு ஏற்படும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சனி பகவான் உங்களுக்கு அனுகூலமாகவும் சுக்கிர பகவான் பாகிஸ்தான்ல ஆட்சி பெற்று இருக்கிறது நல்ல விஷயங்க. வீடு கட்டக்கூடிய யோகமான அமைப்பு இருக்கு. ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய காலகட்டம். கலைப்பொருட்களை விற்பனை செய்வீங்க. ஆக மொத்தத்துல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஆதாயத்தை பெற போறீங்க. கவனமா இருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தோம்னாக்கா கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்கணும். யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் ஒப்படைக்க கூடாது. நீங்களே நேரடியா கண்காணிக்கணும். குடும்பஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால பெருசா யார்கிட்டயும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. அதே மாதிரி தன குடும்பத்துக்கு அதிபதியா குரு சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால இரண்டாம் இடத்துல ராகு ஆக்கிரமிச்சு இருக்கிறதுனாலையும் சாதகமான அமைப்புகளை தாண்டி அனாவசியமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகளை மட்டும் கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ஜென்ம சனி இருக்கிறதுனால பிரதோஷ நாட்கள்ல தவறாம விரதம் கடைபிடிங்க. லட்சுமி நரசிம்மரை வழங்குவதனாலையும் வாழ்க்கையில துன்பங்கள் குறையும், நன்மைகள் அதிகரிக்குங்க. மேலும் பரிகாரம் அப்படிங்கிறது பொதுப்படியா கும்பராசிக்கு சொன்னோம்னா விநாயகர் பெருமானை தேங்காய் உடைத்து முக்கியமா சனிக்கிழமைகள்ல தீபம் ஏற்றி வணங்கி வர வீண் அலைச்சல்கள் குறையும், காரிய தடைகள் நீங்கும், கல்வி அறிவு அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள் மற்றும் புதன். சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய தினங்கள் அக்டோபர் மாசத்துல 29, 30, 31 இந்த 3 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தோம்னாக்க அக்டோபர் 22, 23 இந்த நாட்கள் சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. சோ எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது நிச்சயமா நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுத்திருக்கு கும்பராசியை பொறுத்த வரைக்கும். குதூகலமா இருக்க போறீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைக்க போகுது. அடுத்தடுத்து நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் கடகடன்னு நடக்க போகுது. கை மேல் பலனை நீங்க எதிர்பார்க்கலாம். கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பக்கத்துல இருக்கு. கடவுள் வந்துட்டு சொல்ல போனாக்கா உங்க பக்கத்துல இருக்காருங்க. நினைச்செல்லாம் நடக்க போகுது. நீங்க மனசுல நினைச்சதை கடவுள் கொடுத்துருவாரு. அப்படிதான். சோ இந்த சாதகமான காலகட்டத்தை கடவுளுடைய அனுகிரகத்தினால பயன்படுத்துங்க. வரக்கூடிய வாய்ப்புகளையும் சரி, வரக்கூடிய மனுஷங்களையும் சரி கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. நல்லவங்களை பக்கத்துல வைங்க, கெட்டவங்களை தூர தள்ளுங்க. கொஞ்சம் விழிப்புணர்வா செயல்படுங்க. எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டு.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காம நம்மளுடைய முருகன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்முடைய வீடியோ பதிவு உடனடியாக உங்களை வந்து சேருங்க. மேலும் ஏதாவது ஆன்மீக தகவல் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.